இவங்களே வந்து பாம்பு வைப்பாங்களாம், அதுக்கப்புறம் வந்து இவங்களே அதை வந்து எடுப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம பார்வதி லைவ்ல பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம் வந்து இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் வந்து பார்வதியை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து அடிக்கும்பொழுது பார்வதி என்னடா அது பார்வதியை போட்டு எல்லாரும் அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இத்தனை நாள் நீ பண்ணல வாங்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஒன்றும் இல்லை நண்பர்களே, வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் வந்ததுக்கு அப்புறமா ஒரு விஷயம் வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பார்வதி மற்றும் கமருதீனுக்குள்ளே இருக்கிற அந்த பர்சனல் விஷயம். ஸோ இதை ஃபஸ்ட்டு உள்ளே வரும்பொழுது யாருமே போயிட்டு அது முக்கியமாக வந்து பார்வதிட்ட இண்டிவிஜுவலாக போயிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அதை பண்ணாத அப்படின்னு சொல்லவே இல்லை. அவங்களுக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்தாங்க. அந்த டாஸ்க்கு மூலயமா பிரஜின் மற்றும் சாண்ட்ரா என்ன பண்ணியிருப்பாங்க, நேற்றுக்கு இவங்களை பற்றி பேசும்போது நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டானு சொல்லி கேட்கும்பொழுது நாங்கள் என்ன பண்ணிடுறோன்னு எங்களுக்கு தெரியும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கன்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணிடுறேன்னு எனக்கும் தெரியும், 24/7 வந்து அடுத்தவங்களை பற்றி என்ன பேசுகிற அப்படிங்கிறத வந்து நான் பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரஜின் நேற்றுக்கு சொல்லியிருப்பார். சொல்ல உடனே காமு டென்ஷன் ஆகிட்டான். ஆல்ரெடி காமுக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஒரு மாதிரி வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி திவாகர் இருக்காப்புல, திவாகர் வந்து ஒரு சண்டையில் வந்து நீ எவ்வளோ கேவலமானவன்னு எனக்கு தெரியும், எல்லாம் பார்வதி என்கிட்ட சொல்லிட்டா நீ ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மேன் ஹேண்ட்லிங் ஒரு தப்பான ஒரு ஆளாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தாங்க. ஸோ இது என்ன முழுமையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்வதி மற்றும் கம்ருதீன் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் எல்லாமே இருந்துச்சு. ஒரு நல்ல இணக்கமான ஒரு நட்பு, காதல், எப்படி வேணா சொல்லிக்கலாம். ரெண்டு பேருமே இணக்கமாக தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சுச்சுவேஷன் மேலே 1 வீக் ஃபுல்லாக கமருதீன் கூட வந்து பயணிக்கிறாங்க. அடுத்த வாரம் கமருதீனை கழட்டி விட்டு திரும்ப திவாகர் கூட, ஏன்னா ஃபஸ்ட்டு 2 வாரம் திவாகர் கூட, மூணாவது வாரம் கமருதீன் கூட, திரும்ப நாலாவது வாரம் திவாகர் கூட. இப்போ நாலாவது வாரம் திவாகர் கூட சேரும் பொழுது கமருதீனை பற்றி தப்பு தப்பாக பின்னாடி பேசுகிறாங்க. இவங்களுக்குள்ளே நடந்த பர்சனல் விஷயங்கள், அவன் சொன்னது நீ சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் திவாகர்கிட்ட ஒப்பிக்கிறாங்க பார்வதி. இது எந்த அளவுக்கு நியாயமான விஷயம்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். யாராக இருந்தாலுமே ஒருத்தவங்க பர்சனலாக ஒருத்தவங்க நம்பி ஒரு விஷயத்த சொல்ல, அவன் கெட்டவனாகவே இருக்கட்டுங்க, கமருதீன் கெட்டவனாகவே இருக்கட்டும், அவன் ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறான் அப்படிங்கும்போது அதை திவாகர் மாதிரி ஒரு ஓட்டை வாங்கிட்ட நீ சொல்லுவ, சொன்ன உடனே அவன் சொல்கிறான். இது வந்து திவாகர்கிட்ட நீ சொல்லலைனாலும் வைல்டு கார்டு வந்தால் அவங்க கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கமருதீனை பற்றி நீ தப்பு தப்பாக சொன்னது அது தப்பு இல்லையா? இப்போ ஏன்னா ஒரு இடத்துல நீங்கள் 2 பேர் இருக்கீங்க, நீங்கள் 2 பேருமே அந்த விஷயத்த பண்ணுறீங்க. பட் ஆனால் தப்பு மட்டும் அவன், அதாவது வந்து அவன் என்னை டச் பண்ணுறதே சரியில்லை, ரொம்ப பேட் டச் பண்ணுறான். அப்படி பார்த்தா இவங்க எப்படி எப்படி கமருதீன் கூட போய் உட்காந்துருந்தாங்க, எப்படி எப்படி மேலே கால் போட்டு உட்காந்துருந்தாங்க, எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தாங்க அப்படிங்கிற வீடியோலாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா வந்து இந்த விஷயம் வந்து உங்களோட பர்சனல், அதை அப்படியே முடிச்சிருக்கணும். ஒரு வேளை இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் வந்து கண்டுக்காமல் உடனே இல்லை தப்புங்கிறத மன்னிப்பு கேட்டு விட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஆல்ரெடி இதே மாதிரி திவாகர் பண்ணும்போது டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி வந்து பதட்டமாக இருப்பாங்க. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ரெண்டாவது அதுக்கப்புறமா நேற்றுக்கு தான் பதட்டமாக இருப்பாங்க. பதட்டமானதும் இல்லாமல் போயிட்டு கமருதீன்ட்ட போயிட்டு டேய் சைலண்டாரா சைலண்ட், காலில் விழாத குறைய கெஞ்சுறாங்க.
பார்வதி நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தானே பார்த்தோம். போயிட்டு கமருதீன் காலில் விழுற அளவுக்கு ஏன் வந்து போகணும் அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த விஷயம் வெளியில் தப்பாக போயிருக்கு அப்படிங்கிற பயமும் பதட்டமும் நேற்று இருந்ததை நம்ம பார்த்தோமா. பார்த்ததோடு இல்லாமல் இந்த விஷயம் உங்கள் மைண்டில் ஓடுது. நைட்டு உட்காந்து கமருதீன்கிட்ட பேசுகிறாங்க, what ever நான் பண்ணது சாரி அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. பட் ஆனால் மன்னிக்கல கமருதீன், அந்த விஷயத்தை அப்படியே கடந்து போகிறான். திரும்ப இவங்க எப்படி வந்து மேனிபுலேட் பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி வாட்டர் மெலானை வந்து இந்த டாஸ்க் இருக்குல்ல, அது ஜூஸ் டாஸ்க் இருக்குல்ல, அதில் எப்படி வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. அண்ணே நான் சொல்கிறத கேளுங்கண்ணே, அண்ணே நான் சொல்கிறத கேளுங்கண்ணே, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுண்ணே, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுன்னு சொல்லிட்டு இப்படியே உருட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல. சேம் லைக் அதே மாதிரி கமருதீன்ட்ட நீயும் தானே நானும் தானே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே பேசணும், ஒன்றா தான் பண்ணணும், தயவு செஞ்சுட்டு பேசாத, கத்தாத. அவன் கத்துவான், கத்தி இந்த விஷயத்தை பெருசாக பார்க்கும்போது கத்தாத அப்படின்னு சொல்லிட்டு முடிக்க பார்ப்பாங்க. முடிச்சதோடு இல்லாமல் நைட் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அவன் மன்னிச்சிருக்க மாட்டான். அவன் வந்து எப்படின்னா வந்து இதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு ஒதுங்கி போயிருக்கணும் பார்வதிட்டு இருந்து. ஸ்டில் வந்து என்ன பார்வதி வந்து ஒரு மாதிரி மேன்பேட் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் நைட்டு போயிட்டு பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் இவங்கள்ட்ட போயிட்டு கேட்குறாங்க, வெளியில் இந்த விஷயம் எப்படி போயிருக்கு, இது எந்த அளவுக்கு தப்பாக போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு கேட்குறாங்க. திரும்ப திரும்ப 2-3 டைம் கேட்டிருப்பாங்க. அமித்திட்டு கேட்டிருப்பாங்க, சாண்ட்ரா கிட்ட கேட்டிருப்பாங்க, ஏன் எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கிட்டுமே இந்த விஷயத்தை பற்றி இவங்களா போய் கேட்டிருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, பாம்பை இவங்களே வைப்பாங்களாம், திரும்ப இவங்களே எடுப்பாங்களாம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இவங்களே போய் கேட்குறாங்க, கேட்டுட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி மார்னிங் வந்து கேப்டனான திவ்யா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்பொழுது என்னோட பர்சனலை பற்றி, என்னோட இதை பற்றி யாரும் பேசக்கூடாது, யாரும் வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, நீங்கள் வெளியிலேருந்து வந்து பார்த்துட்டு வந்தீங்க எல்லாமே ஓகே, அதை பற்றி ஏன் திரும்ப திரும்ப பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை உருட்டுறாங்க. திரும்ப திரும்ப அவங்க பேசுனாங்களா இல்லை நீங்கள் போய் கேட்டீங்களா அப்படிங்கிறதான விஷயம். நைட்டு திவ்யா கணேஷ் தெளிவாக சொல்கிறாங்க, இப்போ என்கிட்ட எல்லா விஷயத்தையும் கறந்துக்கிட்டு நாளைக்கு வந்து எனக்கே ஆப்ப வைக்காத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சேம் லைக் அதே தான் பண்ணுறாங்க பார்வதி. நீங்கள் தான் போய் கேட்குறீங்க, நீங்கள் போய் கேட்கும்போது திரும்ப அவங்க சொல்லுவாங்க, திரும்ப அவங்க சொல்லும் போது திரும்ப கேமரா ரெஜிஸ்டர் ஆகும், திரும்ப இந்த விஷயம் பரபரப்பாக பேசப்படும், திரும்ப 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 அது வந்து ஆர்குமெண்ட்டுக்கு வரும் அப்படிங்கிறது. நமக்குமே என்ன, எல்லாருடைய கருத்து என்ன, பாஸ்ட் is past, நடந்தது நடந்து போச்சு, தப்பு யார் மேலே வேணா இருக்கட்டும், அதை அப்படியே கடந்து போகிறது நல்லது அப்படின்னு தானே எல்லாருமே நினைப்பாங்க. இன்க்ளூடு பார்வதியாக இருக்கட்டும், கமருதீனாக இருக்கட்டும், திவ்யாவாக இருக்கட்டும், பர்ஜினா இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், எல்லாருமே அதான் நினைப்பாங்க. அப்போ வந்து நீ அந்த இடத்துல நீயே கேட்டு அந்த விஷயத்தை திரும்ப நின்று விட்டு அது 4 பேர் பேச வச்சுட்டு திரும்ப வந்து அதை பற்றி யாரும் பேசக்கூடாது, அது எங்களோட பர்சனல் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுலாம் என்ன வகை நியாயம்? இதை தான் நம்மளோட இவர் இருக்காரு, அவர் பேர் என்ன, பிரஜின், சூப்பராக ஹேண்டில் பண்ணிருப்பார். நீ வந்து பேசுறீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சாண்ட்ரா கோவம் வந்து ஏஞ்சி கேட்பாங்க. பிரஜின் அது என்ன சொல்லிருப்பாருன்னா, நீ கேட்டதுனால தான் நான் சொன்னேன், நீ கேட்டதுனால தான் நாங்கள் எல்லாருமே அந்த விஷயத்தை திரும்ப சொன்னோமே தவிர எங்களுக்கு அதை பேசணுங்கிற அவசியம் கிடையாது. நாங்கள் பேசி உன்னையாக நாங்கள் லைம்லைட் கொண்டு வரணும். ரெண்டாவது அப்படி நான் உன்னை பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, சொன்னேன்னா கிழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
சொன்னால் கிழிச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதைத்தான் எதிர்பார்த்தேன். ஆக்சுவலாக இவங்க சொன்னது வந்து ஜஸ்ட் ஒரு 20% இந்த பிக்பாஸ் வீட்டில் இவங்க பண்ண அந்த 18+ கண்டென்ட் அப்படிங்கிறது. விஜய் பார்வதி கமருதீன் மட்டும் 18+ கண்டென்ட் பண்ணலங்க, அங்கே இருக்கிற நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நேற்று நல்லா யோசிச்சு பாருங்க, பிரஜின் பேசும்போது ஒரு மாதிரி ஹிண்ட் கொடுத்துருப்பாரு, நீ சாப்பிட்றதெல்லாம் கூட பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாரு. சாப்பிட்றதுனா இந்த சாப்பிட்றது இல்லை, ஒரு மாதிரி டபுள் மீனிங்கில் எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, ஓ ஸ்நாக்ஸ் சாப்பிடுவியா, எந்த டைமுக்கு சாப்பிடுவேன், டெய்லி சாப்பிடணும் போல் இருக்கா, நான் வெளியில் போனதுக்கப்புறமா நான் நல்லா போய் சாப்பிட்லாமா, இப்படிலாம் டபுள் மீனிங்கில் பேசி அது ஊர் முழுக்க சந்தி சிரித்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதை மீன் பண்ணி தான் பிரஜின் நீங்கள் சாப்பிட்ட விஷயத்தெல்லாம் நான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இலைமறை காய்மறையாக வந்து சொல்லியிருப்பார். இவ்வளோ சொல்லியும் இந்த விஷயங்கள்லாம் ஏதோ இவங்க தான் பண்ண மாதிரி பார்வதி வரிஞ்சு கட்டிட்டு இவங்கள்ட்ட சண்டை போடுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இருக்குல்ல. மொத்தமாக வந்து இவங்களை திருப்பி விட்ட மாதிரிலாம் இருக்கு. திருப்பி விட்டது அவங்க இல்லைங்க, நீங்கள் தான். நீங்களே வந்து இந்த விஷயத்தை பேச வச்சுட்டு திரும்ப இதை நீங்களே பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி வந்து தப்பாக ஒரு விஷயத்தை பேசிட்டு கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு திரும்ப அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரு, அது தப்பாக ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப அதை பற்றி நைட்டு ஃபுல்லாக பேசணும், எல்லார்ட்டையும் கேட்கணும், டிஸ்கஸ் பண்ணணும், அதை அப்படியே விட்டு போக வேண்டியதானே. முடிஞ்சது முடிஞ்சிச்சு. இப்போ கூட ஃபுல் ஸ்டாப் தான் வைப்பாங்க. திவ்யா கணேஷ் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த டாப்பிக்கை இத்தோட எல்லாரும் ஸ்டாப் பண்ணீங்க, யாரும் பேசாதீங்க அப்படிங்கிற ஃபுல் ஸ்டாப் தான் வைப்பாங்க. திரும்ப திரும்ப பின்னாடி இப்போ கூட என்ன பண்ணிடுறாங்க தெரியுமா, இதெல்லாம் முடிஞ்சிச்சு, என் விஷயத்தை பற்றி அவங்க பேசணும்னு சொல்லிட்டு திரும்ப அந்த விஷயத்தை எடுக்கிறது நீங்கள் தான். இப்போ தனியாக பார்வதி உட்காந்து நம்ம அமித் மட்டும்தான் இங்கே வந்திருக்கிறதுல கொஞ்சம் சாஃப்டான ஆளாக இருக்காப்புல. பார்க்கறது வந்து நம்ம போன சீசனில் இவர் இருந்தார், சிவான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்காப்புல தலைவனை வேற வந்து கேங்கில் சேர்த்துருவாங்களா என்னன்னு தெரில. இன்னும் வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேச மாட்டேன், ரொம்ப சாஃப்டாக இருக்காப்புல. மனுஷனை கூப்பிட்டு தனியாக உட்கார வச்சு, அண்ணே என்னை ஏன் அப்படி சொல்லணும், திரும்ப திரும்ப அதை ஏன் பேசணும், என்னோட பர்சனல் அது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, அதை திரும்ப கேமராவில் ரெஜிஸ்டர் பண்ணி திரும்ப அதை நீங்கள் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது யாருன்னு கேட்டால் பார்வதி தான். இப்போது மக்கள் எப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அப்படி என்னதான்டா கமருதீனை பற்றி நீ பின்னாடி பார்வதி பேசிச்சு, அப்படி என்னதான் பேசிச்சு, அதை போட்டு காமிங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை நமக்கு தெரிஞ்ச இந்த 2-3 விஷயங்கள் மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது தப்பாக சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை குறும்படம் போட்டால் வீக்கெண்டில் அது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிடும். இந்த டாப்பிக்கை அவங்க நிப்பாட்டுறது அவங்களுக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது. பொறுத்து வந்து பார்க்கலாம் நண்பர்களே. திவ்யா கணேஷோட கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் வாச்சு வாங்குறாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, இந்த இப்போ ஒரு ஆக்டிவிட்டி போச்சுல்ல, அவங்க டீம் பிரிக்கும் போது சில விஷயங்கள் வந்து காதில் கேட்காம சில முடிவுகள் எடுக்கிற மாதிரி தோணுது திவ்யா கணேஷ். இதே நான் சொல்லிக்கிறேன், அவங்க என்னதான் கேப்டன்சியில் நிறையா நல்ல முடிவுகள் நல்லா இது பண்ணாலும் சில விஷயங்கள் வந்து காதுலேயே வாங்க மாட்டுறாங்க.
ஹவுஸ்மேட் சொல்கிற சில சஜஷனை காது கொடுத்து கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடுத்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிதானம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். மற்றவங்க வந்து கோவப்படுறாங்க, கத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற திவ்யா கணேஷ் அவர்களும் நிதானமாக நின்று மற்றவங்க பேசுகிறத கேட்டு அதில் இருக்கிற நன்மையை எடுத்துக்கிட்டு அதுபடி வந்து எக்ஸிக்யூட் பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.